ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்த மாதிரி இலங்கையிடமிருந்து இந்தியா வாங்கிய வெஜ் பேங்க் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய மன்னார் வளைகுடாவின் தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. கச்சத்தீவு விவகாரத்தை தற்போதைய தேர்தலில் திமுக காங்கிரசுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்த பாஜக முயற்சிக்க போய் புதிய புதிய விவாதங்கள் கிளம்பி வருது. இதுல முக்கியமா பேசப்படுறது வெஜ் பேங்க் பத்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இலங்கையில பாகிஸ்தான் விமானப்படை தளம் அமைக்க முயற்சி செஞ்சாங்க. இலங்கையின் அப்போதைய ஜனாதிபதி சிரிமாவோ பண்டார நாயகேவும் பாகிஸ்தானுடன் இணைந்து செயற்பட்டாரு. இது இந்தியாவுக்கு பேராபத்து என்பதால பிரதமராக இருந்த இந்திரா காந்தி களமிறங்கினாங்க. இலங்கையில பாகிஸ்தான் விமானப்படை தளம் அமைப்பதை தடுக்கவே அப்போது இலங்கைக்கு தமிழ்நாட்டின் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது என்பதுதான் ஐம்பது ஆண்டு காலமாக பேசப்பட்டு வரும் வரலாற்றின் சாராம்சம். கச்சத்தீவு விவகாரம் தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே பேசும் பொருளாகவே இருந்தது. தமிழ்நாட்டின் திமுக எம்பிக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து கச்சத்தீவு பற்றி நாடாளுமன்றத்துல பேசினாங்க. கச்சத்தீவு குறித்த ஆவணங்களை ஒழுங்குபடுத்தி வாதங்களுக்கு வலு சேர்த்தவர் முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள். கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது தமிழ்நாட்டின் முதல்வரான கருணாநிதி கடும் எதிர்ப்பு தெரிவித்தாரு. தமிழ்நாடு சட்டசபையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன் பின்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கச்சத்தீவுல தமிழ்நாட்டு மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமை உறுதி செய்யப்பட்ட ஒப்பந்தம் உருவானது. கச்சத்தீவுல தமிழ்நாட்டு மீனவர்கள் நடமாடவும் வலைகளை உலர்த்தவும் அந்தோணியார் தேவாலய திருவிழாவில் பங்கேற்கவும் உரிமையும் உறுதியானது. தற்போதைய லோக்சபா தேர்தலில் திடீரென பாஜக கச்சத்தீவை பற்றி பேச வைக்கிறது. கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரசும் திமுகவும் தான் என பழைய பல்லவியை பேசி தமிழ்நாட்டு மீனவர்கள் வாக்குகளை அறுவடை செய்ய முடியுமா என நூல்விட்டு பார்க்கிறார். ஆனால் தற்போது கச்சத்தீவு விவகாரத்தின் போது இதுவரை பேசப்படாத வெஜ் பேங்க் தீவு பற்றியும் பேசப்படுது. தமிழ்நாட்டின் கன்னியாகுமரிக்கு அருகே இருப்பதுதான் வெஜ் பேங்க் எனப்படும் மணல் திட்டு தீவு. இது இலங்கைக்கு சொந்தமானதாக இருந்தது. கடல் வாழ் உயிரினங்களின் சொர்க்கமாக இருக்கக்கூடியது. வங்கக்கடலும் அரபிக்கடலும் இந்திய பெருங்கடலும் சங்கமிக்கும் மணல் திட்டு தீவு பகுதி இது. இதனால் இயற்கை வளம் கொட்டி கிடக்கக்கூடிய தீவு பகுதி. இந்த தீவு இலங்கையிடம் இந்தியா பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல. அப்படி செய்தவரும் இந்திரா காந்தி அம்மையார் தான். அதுவும் கச்சத்தீவு கொடுக்கப்பட்ட காலத்தில்தான். வெஜ் பேங்க் தீவையும் இலங்கையிடம் இந்தியா பெற்றது. கச்சத்தீவில் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கான உரிமையை நிலைநிறுத்தக்கூடிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் வெஜ் பேங்க் தீவுக்கும் இலங்கை நாட்டவருக்கும் எந்த தொடர்புமே இல்லை.
இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இணைக்கப்பட்டதாகவே ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் கச்சத்தீவுக்கு பதில் வெஜ் பேங்க் என்பதாகவே இப்போது பேசப்பட்டு வருது. அதாவது கச்சத்தீவை இலங்கைக்கு இந்திரா காந்தி அம்மையார் காங்கிரஸ் கொடுத்ததே வெஜ் பேங்க் தீவை பெறுவதற்காகத்தான் என்கிறது காங்கிரஸ் கட்சி. இந்தியாவின் நலனுக்காகவே கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதாகவே நியாயப்படுத்தப்படுது. கச்சத்தீவை ஒப்பிடுகையில வளம் செழிக்கக்கூடிய வெஜ் பேங்க் தீவு பொக்கிஷியமானது என்றெல்லாம் கொண்டாடப்படுது. இப்போது வெஜ் பேங்க் என்பது பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்டது. ஆழமற்ற கடல் பகுதி, மீன் வளத்தால நிறைந்தவை, சிறப்பு பொருளாதார மண்டல பகுதி என்றெல்லாம் மகுடம் சொல்றாங்க. இங்கே எண்ணெய் வளம் கொட்டி கிடக்குது. ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட இயற்கை எரிவாயு நிறைந்த பகுதியாக கணிக்கப்படுது. இதனால கச்சத்தீவுக்கு பதிலாக வெஜ் பேங்க் பெறப்பட்டது எனவும் சொல்கின்றனர். இந்திய நிலத்தின் பூர்வ குடிகளான தமிழர்களின் மீனவர்களின் வாழ்வாதார உரிமையை கச்சத்தீவு காவு வாங்கி கொண்டிருக்கிறது. எட்நூறுக்கும் அதிகமான இந்திய குடிமக்களாகிய தமிழ்நாட்டு மீனவர்களின் உயிரை இலங்கை காவு வாங்க காரணமாக இருக்கிறது. இந்திரா காந்தி அவர்கள் இலங்கைக்கு கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதாலேயே நித்தம் நித்தம் நடுக்கடல்ல செத்து பிழைக்கிறான் தமிழ்நாட்டு மீனவன் என்கிற ரணங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு கச்சத்தீவு வெர்சஸ் வெஜ் பேங்க் என புதிய பல்லவியை பாடுகிறார்களே என்ற குமுறல் தமிழ்நாட்டில் கேட்கிறது.